நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கூட தேயிலை பயன்படுத்துவதை மறக்காதீர்கள். ஏனெனில் இதை ஒரு முறை பயன்படுத்தினால் முடி வளர்வதை நிறுத்த முடியாது. முடி மெல்லிய இடங்களில் புதிய முடிகள் நிரம்பத் தொடங்கும். உதிர்ந்த முடிகள் மீண்டும் வளரத் தொடங்கும். செய்ய வேண்டியது: தேயிலை, ஒரு டீஸ்பூன் அரிசி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கிராம்பு, 5 தண்ணீர், ஒரு கிளாஸ். இதையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு 10 நிமிடம் கொதிக்க விடுங்கள். ஆறிய பிறகு தலையோடு முடிவேர் பகுதியில் தினமும் தடவி மெதுவாக மசாஜ் செய்யுங்கள். 1 முதல் 2 மணி நேரத்திற்கு பிறகு தலைமுடியை கழுவுங்கள். 7 நாட்களிலேயே நீங்கள் மாற்றத்தை காண ஆரம்பிப்பீர்கள். முடி வேகமாக வளரும், அடர்த்தியாக தெரியும், வேரிலிருந்து வலிமையாகும். உங்கள் முடியின் விதியையே மாற்ற வேண்டும் என்றால் இந்த நூஸ்காவை ஒரு முறை கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். இப்படி மேலும் முடி பராமரிப்பு குறிப்புகளுக்காக இந்த பக்கத்தை பின்தொடருங்கள். மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்காக எங்கள் பகமான மீடியா ஹப் ஐ பின்தொடருங்கள். நன்றி நண்பர்களே.